Velore puratchi. வேலூர் புரட்சி வந்து 1806 ஜூலை 10 வந்து நடந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம், அடிப்படையாக என்னெல்லாம் அமைஞ்சது அப்படின்னாக்க, 1792 ஆங்கிலேயருக்கும் திப்புக்கும் இடைப்பட்ட நடந்த போரில் சேலத்தையும் திண்டுக்கலையும் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கைப்பற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் 1798 வந்து தஞ்சாவூர் அரசரும் அவரோட பகுதியை வந்து ஆங்கிலேயர்களுக்கு விட்டு கொடுத்துட்றாரு. 1799 வந்து ஆங்கிலேயருக்கும் மைசூர் போரும் நடக்குது. அதில் வந்து கோயம்புத்தூரையும் இவங்க வந்து கைப்பற்றிடுறாங்க. அதுக்கடுத்து 1799 கட்டபொம்மன் வந்து இவங்களை எதிர்த்து போரிடுறாரு. 1801 வந்து மருது சகோதரர்களும் வந்து ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாங்க. இது எல்லாமே வந்து இவருக்கான காரணமாக அமையுது. இதை அடிப்படையாக கொண்டு தான் வேலூர் புரட்சி வந்து தொடர்றாங்க. 1801 வட ஆற்காடு, தென் ஆற்காடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இவங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர் யாருன்னா ஆற்காடு நவாபு தான். அவர் தான் வந்து இவர் அந்த ஆங்கிலேயர்களோட அந்த கட்டபொம்மனோட மருது சகோதரர்கள்லாம் அந்த சண்டை போடுறப்போ இவர் தான் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார் ஆற்காடு நவாபு. ஆனால் அந்த 1801 என்ன பண்ணுறாங்க, இவருக்கே விருப்பம் இல்லாமல் இவர் மேலே ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வந்து திணிக்கிறாங்க இவர்கிட்ட. அது என்ன அப்படின்னாக்கா, வட ஆற்காடு, தென்னார்காடு, திருச்சி, மதுரை மற்றும் திருநெல்வேலிகளை வந்து எங்களுக்கு அந்த ஆட்சியில் அந்த அந்த அதையும் நாங்கள் தான் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அதுக்கடுத்து இதோட இந்த வேலூர் புரட்சி, இதனால தான் வந்து வேலூர் புரட்சி வந்து தொடங்குது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னாக்க, அந்நிய ஆட்சியை வந்து தூக்கி எறிவது. இந்த வேலூர் கோட்டையில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் தான் வந்து இந்த புரட்சியை வந்து நடத்தணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு அடிமையாக நம்ம வேலை செய்கிறத விட இவங்க அந்த ஆட்சியை வந்து தூக்கி எறிறதுக்காக நம்ம வந்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலூர் புரட்சியை வந்து தொடங்குறாங்க. என்னென்ன காரணம் இருந்துச்சு அப்படின்னாக்க, அந்த சிப்பாய்களுக்கு வந்து குறைவான ஊதியத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான பதவி உயர்வை வந்து குறிப்பிடத்தகுந்த நேரத்தில் வந்து அவங்க கொடுக்கல. அடுத்து என்ன பண்ணுறாங்க, இவங்க சிப்பாய்களோட சமூக சமய நம்பிக்கைகளுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து எந்த மதிப்பையுமே கொடுக்கல. 1805 வந்து ஒரு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. அந்த பஞ்சத்தினால பொருளாதார நெருக்கடியும் அதிகமாக இருந்திருக்கு. அப்பையும் உங்களுக்கு வந்து எந்த சப்போர்ட்டுமே வந்து ஆங்கிலேயர்கள் பண்ணலை. அதுக்கப்புறம் வேளாண்மையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்க்கறதுக்கவும் யாருமே ஆங்கிலேயர்கள் வந்து சப்போர்ட் பண்ணல. இதனால் வந்து விரக்தி அடைஞ்சிடுறாங்க இந்த சிப்பாய்கள். அப்போ அந்த டைமில் தான் வந்து திப்புவோட மகன்களும் குடும்பத்தினர் எல்லாரையுமே வந்து இந்த வேலூர் கோட்டையில் சிறை வச்சிடுறாங்க. இதுவும் ஒரு காரணமாக இருக்குது இந்த வேலூர் புரட்சிக்கு. அந்த டைமில் வந்து தலைமை தளபதியாக யார் இருக்கா அப்படின்னாக்கா, சர் ஜான் கிரடாக் அப்படிங்கிறவர் தான் வந்து தலைமை தளபதியாக இருந்திருக்காரு. இவர் வந்து புதிய இராணுவ விதிகளை வந்து வகுக்கிறாரு. அந்த இராணுவ விதி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னாக்க, சாதிக்கான அடையாளங்கள் எதையுமே இவங்க வந்து அந்த சிப்பாய்கள் வந்து வச்சிருக்கக்கூடாது, காதணிகள் வந்து அணியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தாடியை வந்து சவரம் செஞ்சுருக்கணும், வலிச்சு சவரம் செஞ்சுருக்கணும், மீசை வந்து எல்லாருமே ஒரே பாணியில் வந்து மீசை வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டங்களை கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஒரு தலைப்பாகை ஒன்று கொடுக்குறாங்க. அந்த தலைப்பாகை வந்து விலங்கு தோலான தலைப்பாகையாக இருக்குது, இதை தான் அணியணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க.
இது எதுவுமே இந்த சிப்பாய்களுக்கு பிடிக்காத காரணத்தினால ஏதாவது ஒரு புரட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து புரட்சி வந்து செய்கிறாங்க. அதில் வந்து இந்த எந்த படைப்பிரிவுனா முதல் மற்றும் 23வது படைப்பிரிவுகளை சார்ந்த சிப்பாய்கள் தான் வந்து புரட்சி வந்து முதல் முதலாக தொடங்குறாங்க. அதில் வந்து யாரெல்லாம் வந்து பலியாகிறது அப்படின்னாக்கா கோட்டையோட காவற்படையில் உயர் பொறுப்பு வகிக்கிறவர் வந்து கர்னல் பான்கோட் அப்படிங்கிறவர், அவர் தான் முதல் பலியாகிறாரு. இவங்க வந்து அதிகாலையிலே வந்து சுட ஆரம்பிச்சிடுறாங்க சிப்பாய்கள் வந்து. அதில் முதல் முதலாக கர்னல் பான்கோட்டை தான் சுட்டு கொல்றாங்க. அடுத்து ரெண்டாவதாக வந்து கர்னல் மிக்காரஸ் அப்படிங்கிறது வந்து 23வது படைப்பிரிவோட தலைவர், படைப்பிரிவை சார்ந்தவர் இவர், இவரையும் வந்து சுட்டுறாங்க. அடுத்ததாக வந்து மேஜர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவரை மூணாவதாக வந்து அவரையும் சுட்டுறாங்க. இந்த மாதிரி 12க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்து சுட்டு கொண்டுறாங்க இந்த சிப்பாய்கள் வந்து. அதுக்கு அடுத்ததாக இதில் வந்து இந்த லெப்டினன்ட் எல்லி அப்படிங்கிறவங்களும் லெப்டினன்ட் பாப்ஹாம் அப்படிங்கிறவங்களும் இந்த பிரிட்டிஷ் மன்னர் படையை சார்ந்தவங்க, இந்த இறந்து போனவங்களில். அடுத்ததாக வந்து ஜில்லெஸ்பி அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தவர், அவர் யார் அப்படின்னாக்கா ஆற்காட்டை சேர்ந்த குதிரைப்படையோட தளபதி அவர் வந்து. இந்த கோட்டைக்கு வெளியே வந்து மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிற ஒருத்தவர் இருக்கார். கோட்டைக்கு வெளியே இவங்க கோட்டையிலேருந்து யாருமே வெளியே விடாமல் எல்லாருமே சுட்டு கொன்னுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கோட்டைக்கு வெளியே அந்த டைமில் வந்து இந்த மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிறவர் வந்து வெளியில தான் இருக்கார். இவருக்கு இந்த துப்பாக்கி சூடு நடந்த சத்தத்தை கேட்டு இந்த ஆற்காடோட குதிரைப்படை தளபதியாக இருக்க இந்த ஜில்லெஸ்பி அப்படிங்கிறவருக்கு வந்து தகவல் அனுப்பிடுறாரு. அந்த தகவலை தெரிஞ்சோன்னே ஜில்லெஸ்பியும் அவரோட கேப்டனை அந்த குதிரைப்படை தளபதிக்கு குதிரைப்படைக்கு கேப்டனாக இருக்கக்கூடிய யங் அப்படிங்கிறவரோட இவர் வந்து 9 மணி அளவில் வந்து இங்கே வந்து சேர்ந்துடுறாரு. எங்கே? வேலூர் கோட்டைக்கு. இவங்க வந்து சேர்றதுக்கு முன்னாடியே திப்புவோட மூத்த மகனான பதே ஹைதர் அப்படிங்கிறவரை வந்து மன்னராக வந்து அறிவிச்சிடுறாங்க இந்த சிப்பாய்கள். அதுக்கப்புறம் அந்த மைசூர் சுல்தானோட கொடியாக இருக்கக்கூடிய அந்த புலிக்கொடியையும் கோட்டையில் வந்து ஏற்றிடுறாங்க. இவர் இந்த ஜில்லெஸ்பி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, 800 வீரர்களை வந்து பிணமாக வந்து கொன்று போட்டுறாரு. அடுத்து 600 வீரர்களை வந்து சிறை வச்சிடுறாரு. திருச்சிலையும் வேலூர்லையும் என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரணைக்காக 600 வீரர்களை வந்து சிறை வச்சிடுறாரு. அடுத்து அந்த விசாரணைக்கு வச்ச 600 வீரர்களில் வந்து குற்றவாளிகளாக ஒரு 6 பேரை வந்து என்ன பண்ணியிருக்காரு, பீரங்கியில் கட்டி அந்த பீரங்கியோட வாய்ப்பகுதியில் கட்டி சுட்டிருக்காங்க. 6 பேரை சுட்டு கொண்டிருக்காங்க. 5 பேரை வந்து துப்பாக்கியில் வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. 8 பேரை வந்து தூக்கு போட்டு கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திப்பு மகன்களை வந்து கல்கத்தாவுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. இப்போ இந்த வேலூர் புரட்சி வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. இந்த ஜில்லெஸ்பிக்கு வந்து பரிசு தொகையாக வந்து 7000 பகோடா அப்படிங்கிறது வந்து அவருக்கு பரிசாக கொடுக்குறாங்க. இதில் வந்து இந்த வேலூர் புரட்சிக்கு அடிப்படையாக இருந்த இந்த 3 பேர் யார் யார் அந்த 3 பேர்னா, தலைமை தளபதியாக இருந்த ஜான் கிரடாக்கும், துணை தளபதியாக இருந்த அக்னியும், ஆளுநராக இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபு. இவங்க 3 பேரும் தான் வந்து இந்த புதிய இராணுவ விதிமுறைகளையும் இவங்களுக்கான சில கட்டுப்பாடுகளையும் விதிச்சவங்க சிப்பாய்களுக்கு. இவங்க தான் வந்து இவங்களால தான் இந்த வேலூர் புரட்சி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அரசு என்ன பண்ணுது, இவங்களை வந்து பணி நீக்கம் செஞ்சு இங்கிலாந்துக்கே திரும்ப அழைச்சிடுறாங்க. இதோட முடிஞ்சிருது. இதோட புதிய இராணுவ விதிமுறைகள் எல்லாமே திரும்ப பெறப்பட்டுருது.